போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 10,000 அபராதம் திண்டுக்கல் நீதிமன்றம் தீர்ப்பு. திங்கட்கிழமை மாலை 5 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கடந்த 2023ஆம் ஆண்டு 16 வயது சிறுமியை காதலித்து திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த நத்தம் கொண்டியம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் வயது 20 என்பவரை நத்தம் காவல் நிலைய போலீசார் போக்சோ வழக்கில் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் விரைவு மகிழா நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நத்தம் காவல் நிலைய ஆய்வாளர் தங்கமுனிசாமி, நீதிமன்ற இரண்டாம் நிலை காவலர் கவிதா மற்றும் அரசு வழக்கறிஞர் ஜோதி ஆகியோர் முயற்சியால் திண்டுக்கல் விரைவு மகிழா நீதிமன்ற நீதிபதி குற்றவாளி சதீஷ்குமாருக்கு 27 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 10,000 அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் இந்த ஆண்டு இதுவரை 65 போக்சோ வழக்குகளுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.